இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? M C V Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வந்து முத்தம் தாரும் வந்து முத்தம் தாரும் என்ன பாலகா மகனே. ஐயோ ஐயோ மகனே. வந்து முத்தம் தாரும் பாலகா. கொஞ்சி கூடி வந்து முத்தம் தாரும் பாலகா. கிட்ட வாடா, அம்மா கிட்ட வாப்பா, அம்மா கூப்பிடுறேன் வாப்பா. ஐயோ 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 ஐயோ. வாடா மகனே, அம்மா என் மகனே, கிட்ட வராதடி. ஏம்மா அம்மா கூப்பிடுறேன் வாடா.
சித்தனத்து வாட தாயே, நீ சித்தனத்து வாட. சித்தனத்து வாட லகுமா தாயே, சித்தனத்து வாட லகுமா. சித்தனத்து வாடலாமா அம்மா வந்து என்ன கேட்டால்
மந்திரேடா உந்தன்
மத்தியானத்தே. அம்மா மகனே அரவபாலா, என்னோடு வாடால் அழைக்கிறியே, என்னை யார் என்றால் இந்த தேசத்தை ஆளக்கூடிய தந்தை ஓடி வந்து மகனே அங்கே பலிக்காக வர என்று கேட்கும் போது என்னால் மறுத்து பேச முடியவில்லை.
மகனே ஓடி வந்து கேட்கும் பொழுது
என்னை நீ தொடாதே, ஏனென்றால் என்னை சாமிக்கு விட்டுட்டாங்க.
ஐயோ ஐயோ தொட முடியாத நாளாச்சு. ஐயோ என் மகனே,
அதனால் வேண்டி என்னை இருக்கக்கூடிய களத்தை உள்ள காளிகாதேவிக்கு பலி ஊட்ட வேண்டும், இந்த மகனை பலி கொடுக்க வேண்டும் என்று அனைவரும் எச்சரித்து விட்டாங்க.
காளியாதே
அம்மா என்னை நீ தொடாதே, என்கிட்ட வராதம்மா.
மகனே, எப்படி துணிந்து காளிக்கு பலி தந்து நான் எப்படி துணிந்து ஐயோ மகனே, ஐயோ ஐயோ, எப்படி துணிந்திருப்பேன்டா? யாருக்கு பலி தந்து எப்படி துணிந்து இருப்பேன்டா? எப்படி துணிந்திருப்பேன்? ஆட ஏனாடா இந்த துன்மார்க்கம்? துன்மார்க்கம். இந்த பாவி உன்னை பிரிந்து நான் எப்படி இருக்க போறேன்? ஏண்டா உனக்கு இந்த துன்மார்க்கம்?
எப்படி நான் இருப்பேன் நான் மகனே, உன்னை விடுத்து விட்டு எனக்கு இருந்து ஒரு புள்ளியாச்சு, இந்த ஒரு புள்ளைய விட்டு நான் எப்படி வாழ சொல்றியே அம்மா?
இந்த பாவி உன்னை விடுத்து நான் பிரிந்திருக்க மாட்டேன், முடியாது கண்மணி.
இது அற்பாசுகா வாழ்வு இதம்மா, இது அற்பாசுகா வாழ்வு இதம்மா. இது நீர்மேல் குமிழி, இது நீர்மேல் குமிழி, இணை இல்லாத காயம். இந்த ஒரு வாழ்க்கையை நம்பி இது எப்பேற்பட்ட உடம்பு, இது அற்பாசுகா வாழ்வு இதம்மா.
அம்மா தாயே, இது அற்பசுக வாழ்வு இதம்மா. இந்த அற்பசுக வாழ்வு என்று எனக்கு அழியா பெருக்கிட்டு எப்படி அழிப்பேனம்மா? என்ன புத்தி உனக்கு? மனிதன் வாழ்வு இருக்கிறது, மனிதன் வாழ்வு அற்ப சுக வாழ்வு. இன்னைக்கு இருப்பா, நாளைக்கு கிடையாது. இருக்கு வரையிலே பேசலாம், செத்து போன பிறகு யாராவது பேச முடியுமா? நீர்மேல் நிலை இல்லாத காயம் என்பார்களே.
முடியாதப்பா.
இந்த வாழ்வை நம்பி எனக்கு வரக்கூடிய அழியா பெருங்கிட்டு இது வரைக்கும் அறவாளன் தந்தைக்காக வேண்டி தன் உயிரை கொடுத்தார் என்ற பேரும் புகழும் எனக்கு கீர்த்தியும் வருவா உருவாகும். அதையெல்லாம் தெரியாமல் மகனே நீ போகாது சொல்றியே, இந்த வாழ்க்கையெல்லாம் நான் எப்படி வாழ வேண்டும்? அம்மா நீயே
அப்பா மகனே, ஐயா உன்னை வழிபடுத்து இந்த மண்ணை ஆழ்வாரா. இந்த அன்னையை தாவிக்கணியும் தலைய விடலாமா என் மகனே? இந்த மண்ணுக்காக ஆசைப்பட்டு உன்னை பலிகொடுத்து வாழ்வதா?
இதற்கு மேலே இதுக்கு மேல எனக்கு உறவு என்பது கிடையாது. அம்மா நீ எனக்கு தாய் அல்ல, நானும் மகன் அல்ல.
ஐயோ ஐயோ, இதை யார் கேட்க முடியாத பாவி, நான் உனக்குள்ள
என் வாழ்க்கை என் வாழ்க்கை முடியும் தருவாய் வந்து விட்டது.
கடைசியா ஒரே ஒரு முத்தம் கூடாண்டா.
இதுக்கு மேல நீ எனக்கு தாயும் கிடையாது, நான் உனக்கு பிள்ளையும் கிடையாது. என்னை இல்லை மகனே கூப்பிடாத. நான் போறேன், நான் நான் போறேன்.
நீ போடா மகனே.
வேலியம் அப்படிங்கிறீங்களா?
ஆ ஆமா, கொஞ்ச நாளைக்கு உட்காரு.
அப்படின்னா பலி கொடு. இருமாமா, அதுக்குள்ளேயே உக்காரு. அதை பலி கொடுங்கன்னா எனக்கு இப்போ கல்யாணம் வேணும்.
கல்யாணம்
பொண்ணு பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் நான் வருவான்.
ஏய் யாரா நீ சாவ போகணும்? யாரா பைத்தியம் நீங்க?
எனக்கு தெரியாது. எனக்கு எனக்கு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சா நான் வருவேன், அவ்வளோதான்.
ஆ ஆ
அதான் தெரியும் எனக்கு. எங்க போய் பொண்ணு பார்த்து எனக்கு தெரியாது.
வா, வா. சாமி, ஏன்னா கை போடுறது கால் போடுறது சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டான்.
ஆ
அதோ என்ன உடைய உருவத்திலே ஒரு பெண் உருவம் வர சொல்றான்.
ஆ ஆ
ம்.
ஆ பகவான் மோகனியா உருக்கொண்டு மோகினி வருவம் காண்க.
திருமணம் செய்தாதான் இன்னைக்கு திருமணம் செய்தா நாளைக்கு வருவோம் பலிக்கு.
சரியா?
கல்யாணம் பண்ணணும்னா அந்த கல்யாண பெண்ணு அழகா இருக்கணும். ஏன்னா சப்ப சாரலைட்டு வந்து கொடுக்கணும். என்கிட்ட அடிச்சு ஓய்ச்சி ஒண்ணு நான் வேலை வழி ஒரு நாள் கிட்ட அரை நாள் கூட இருக்கட்டும்,
ஏண்டா ஒரு நாள் தான் இருக்குது, அது எதைத்தான் ஒத்துவா கல்யாணம்?
எனக்கு தெரியாது.
சரி இருங்க.
பொண்ணு வேணும்.
உனக்கு பொண்ணு வேணும், பொண்ணு தானே வேணும், பொண்ணு சாமி.
ஏன் சாமி தானே சாமி
ஆ என்ன பொண்ணு தான் வேணும் சொன்னு.
ஆமா, நாலு அன்னைக்கு அம்மா செஞ்சு எப்படி
நான் பெருக்கிடலாம்.
எப்படி பார்த்து சட்டில் போட்டு பேச போற ஆ
வரேன் இரு.
கட்டில போடு.
அப்படின்னு சொன்னா சந்திரனும் சூரியனும் ஒரு கோட்டில் வருவாங்க.
சொன்னால் சூரியனும் ஆமா ஒரே நேர்கோட்டில்.
ஆமா, வரும்போதுதான் அது ஒன்றாக சேருவாங்க.
ஆ ஆமா சேருவாங்க.
இருக்கும்போது இருக்கும் அன்னைக்கு தான் அமாவாசை சொல்லுவாங்க.
ஆ இதுதான் அம்மாசம் சொல்லுவாங்க.
இதோ யாரோ பிராமணன் நானுவா என்ன சொல்லி போறான், நாளைக்கு அமாவாசை அப்படின்னு சொல்லி வரான்.
ஒரு பிராமணன். ஆ நாளைக்கு அம்மாவாசை.
சரி வா, நம்ம பூலோகம் போய் அந்த ஆளை போய் கேட்டு வரோம்.
ஆமா போய்யா கேட்டு போவோமா? ரதத்துல போமா கிருன்னு. ஐரா
என்ன என்ன
ஆமா, ஏன் நாலு அன்னைக்கு தான் அமாவாசை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசை சொல்லுங்க.
நாலு அன்னைக்குனா எப்படி அம்மா சார்?
என்ன நாலு அன்னைக்கு அப்படின்னு சொன்னா நாலு அன்னைக்கு தான் சந்திரனும் சூரியனும் ஒரு கோட்டில் இருப்பாங்க.
சூரியனும் ஒன்றா ஒரே நேர்கோட்டில் வரும்.
ஓ, சந்திரனும் சூரியனும் ஒன்னா
நாங்க யார் தெரியுமா? ஆ, சந்திரன் சூரியன்.
ஒன்னா வந்து நின்னா அன்னைக்கு அம்மா சார்.
அன்னைக்கு தான் அமாவாசை.
நின்று இன்னைக்கு எப்படி நிற்கிறீங்க? நீ ரெண்டு பேரும் ஒன்னா தானே வந்துக்கிறீங்க.
ஆமா, ரெண்டு பேரும் எந்த கூட நிக்கிறோம் ஒரே நேர்கோட்டில்.
இன்னைக்கு நீங்க வந்த போது இன்னைக்கு தான் அம்மா.
வீட்டு பையன்டா.
நமக்கு மேல மோசமான ஐரா இருப்பான் போல இருக்குது.
ஆ போடு பொண்ணு போடு.
அதோ இருக்க முடியாத என் அம்சத்திலே ஒரு பெண் மோகினி என்ற பெண் உருவாகி இருக்கிறான்.
ஆமா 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 ஆ கல்யாணம்.
கல்யாணம் கேட்கிறாங்க.
ஆமா இல்லம்மா. கேளுங்க.
இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? M C V Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.